மத்திய அரசின் திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைந்த விலை பிரதம மந்திரி மக்கள் மருந்தகம் காஞ்சிபுரத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏழை மக்களும் மலிவு விலையில் மருந்துகள் வாங்க வேண்டும். மருந்துகள் வாங்க இயலாமல் ஏழைகள் உயிரிழக்கக்கூடாது. எனவே தான் நாடு முழுவதும் மக்கள் மருந்து மையங்கள் திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பிரதம மந்திரி ஜன் ஔஷதி கேந்திரா திட்டம் கொண்டு வரப்பட்டு நாட்டின் பல இடங்களில் குறைந்த விலை மருந்தகங்கள் துவங்கப்பட்டுள்ளன. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் சன்னதி தெருவில் இம்மருந்தகம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மருந்து கடை உரிமையாளர் உமா மகேஸ்வரி கூறுகையில்,
எங்கள்கிட்ட சுகருக்கு, ப்ரெஷருக்கு, ஹார்ட்டுக்கு, கொலஸ்ட்ரால், கிட்னி இது சம்பந்தமான மருந்துகள் கம்மி விலையில கிடைக்கிறது. அதனால காஞ்சிபுரம் மக்கள் இதை பயனடைகிறாங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த பிரதமருக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மத்திய அரசுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இதுகுறித்து பயனாளிகள் தெரிவிக்கையில்,
மக்கள் மருந்தகத்தில் மற்ற மருந்து கடையை விட ரொம்ப குறைவாக இருக்குது. இங்கே பிரதம மந்திரியுடைய மக்கள் மருந்தகம் முக்கியமாக அதுதான் வந்து இப்போ குறைவாக இருக்கிறதால இங்கே தான் நான் வந்து ரெகுலராக ரெண்டு வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. நல்லா என்னுடைய உடல்நிலை நல்லா இருக்குது.
மக்கள் மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு மெடிசன் வாங்கிட்டு வரேன். சுகருக்கு, டயபெட்டிஸுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு பதிமூணு வருஷமாக இருக்குது. இது ஆரம்பிச்சதுலேருந்து தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம் மருந்து. நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டினியூஸாக இங்கே தான் சாப்பிட்றாங்க. இது ஏற்படுத்தி கொடுத்த பிரதமர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கோம்.
நான் வந்து இந்த ம மக்கள் மருந்தகத்தில் நான் மருந்து சுகருக்காக நான் வாங்குகிறேன். எங்கள் ஒய்ஃபுக்காக நானும் வாங்குகிறேன். ம பிரதமர் மந்திரி திட்டத்தில் நான் வாங்கியிருக்கேன். விலை கம்மியாக இருக்குது, மருந்து நல்லா இருக்குது. அதாவது பிபி, சுகரு, என்ன நம்ம ஆஸ்மா இது மாதிரி இது நோய்களுக்கு எல்லோரும் வாங்குகிற மாதிரி விலை கம்மியாகவும் இருக்குது.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து பி ஆர் சிவகுமார்.